இன்னைக்கான அப்டேட்ல நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல உங்களுக்காக ஒரு குவாலிட்டியான செடான் கார் ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல எடுத்து வந்திருக்கோம். 2010 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல ஃபோர்ட்ல fiesta. நிறைய பேருக்கு வந்து செடான்ல கார் வேணும், அதுவும் நல்ல மைலேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற மாதிரி வேணும், அதுலேயும் குவாலிட்டியான வெஹிக்கிள் லோ பட்ஜெட்ல கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே எடுத்துட்டு வந்தாச்சு. முக்கியமாக TN 67 number local number கண்டிஷன்லேயே தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடி லைன் எல்லாமே நீங்களே லைவாக பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு தரமான குவாலிட்டியாக இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட்மே இல்லாமல் ஒரிஜினாலிட்டியான குவாலிட்டியில் இருக்க வண்டி. 2010 மாடல், ஒரு ஓனர் கண்டிஷனில் ஒரு டீசல் செடான். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் எடுத்து வந்திருக்கோம். மார்க்கெட்டில் இந்த வண்டி சிங்கிள் ஓனராக இருந்துச்சுன்னா ஃபுல் ஆப்ஷன் காரு 2 லட்ச ரூபா 2.25 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. நம்ம கோட்டிங் பிரைஸ்ன்றது 2 லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் பண்ண போகிறோம். அதுவுமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர் நல்ல லெதர் சீட் கவர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் கொடுக்கன்றதுக்காக எதுவுமே ஒர்க்கிங் இல்லாமல் நீங்கள் எடுத்து அந்த வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு பயனியர் ஆடியோ சிஸ்டம், நல்ல ஒரு கம்பெனி ஆடியோ சிஸ்டமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லாத ஒரிஜினாலிட்டியான கார் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேனாலும் விசாரிங்க, ஒரு ZXi full option diesel இந்த ஒரு பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எல்லா கார்ஸும் விசாரிச்சுட்டு நீங்கள் நேராக வாங்க, Jeremiah Cars சொல்கிற ரேட்டு நீங்கள் எடுத்து போவீங்க. ஆனால் நாங்கள் அதையுமே குறைச்சி தான் வாங்கி கொடுக்க போகிறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற கோட்டிங் ப்ரைஸ் வெறும் 1,65,000 மட்டும் கேட்குறோம். நேரில் வாங்க, அதையும் எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுக்கணுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுப்போம்.